சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் முப்பது. கண்டகோபாலன் கவலைகள். நெல்லூர் தலைநகரை அடைந்த நாள் முதல் நெஞ்சின் உணர்வுகளெல்லாம் கவலைகளாக மாறி அலைமோதும் நிலைக்கு ஆளானான் விஜயகண்டகோபாலன். அவன்தான் என்ன செய்வான்? மத்தளத்தின் நிலை அவனுடைய நிலை. மத்தளமாவது இருபுறத்திலும் இடிபட்டு இனிய ஓசையை எழுப்பி லய ஞானத்தில் மூழ்த்துகிறது. ஆனால் கண்டகோபாலன் பாவம் அவன். ஒரு புறம் மனையாளின் இடி, இன்னொரு புறம் பத்மினியின் இடி. ஆமாம், இடியாகத்தான் போய்விட்டது. என்ன செய்வான்? லயமார்ந்த இன்னோசை எழுப்புவதற்கு மாறாக துயரார்ந்த துன்பியலோசையை அவன் கேட்டான். அடுத்து காத்து கொண்டிருக்கும் பெரும் போரில் என்ன ஓசை கேட்க முடியுமோ என்று இரவும் பகலுமாக சிந்தித்து ஜீவனை சுருக்கிக் கொண்டிருந்தான். அவன்தான் தலைநகரை எத்துணை ஆசையுடன் அடைந்தான். கண்டகோபாலனுடைய ஆசைகளுக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளியை வைத்தவள் பத்மினி. இதனை கண்டகோபாலனே அறிவான். அறிந்து என்ன பயன்? யாரிடம் சென்று தன்னுடைய குறைபாடுகளை கூறி பளுவை குறைத்து கொள்வான்? அன்பு மனையாளான பட்டத்தரசி ஸ்ரீதேவி இன்முகத்துடன் தான் வரவேற்றாள். அவள் தன்னுடைய கணவனுடன் ஒரு காரிகையையும் சேர்த்து வரவேற்போம் என்று கனவு கூட கண்டாள் இல்லையே. அப்படி இருக்க திடீரென்று அழகே உருவான பத்மினியை கண்டு அதிர்ச்சி அடைந்ததில் யாருக்குத்தான் ஆச்சரியம் இருக்க முடியும்? ஒழுக்கமுள்ள எந்த மனைவியும் தன்னுடைய கணவனை பிறர் அபகரிக்க இசைய மாட்டாள். இது அரச மரபுக்கு ஒவ்வாதுதான். எனினும் அரசமாதேவி என்பவள் ஒழுக்கமுடையவளாக இருப்பது மரபுக்கு உகந்ததல்லவா? கண்டகோபாலன் என்ன ஏனைய அரசர்களைப் போல தேவிகள் பலர் புடைசூழ பஞ்சனையை நெருங்குபவனா என்ன? அவனுக்கு ஸ்ரீதேவி ஒருத்திதான் பட்டத்து அரசி. எனவேதான் பழகிவிட்ட அந்த பஞ்சனை வாழ்க்கைக்கு இன்னொருத்தி போட்டியாக முளைத்ததில் வேதனை அடைந்தாள் ஸ்ரீதேவி. ஆகவேதான் அவள் கணவனை வெறுப்புடன் வரவேற்றாள். ஸ்ரீதேவியின் அந்த வெறுப்புடன் கூடிய வேதனையான வரவேற்பினை பத்மினி அறிய மாட்டாளா என்ன? அவளுக்கு அக்கணமே உள் மனதில் சுருக்கென்றது. மாவீர கண்டகோபாலனுடைய காதலி என்ற மதிப்பு சோழ நாட்டு எல்லையுடன் மறைந்துவிட்ட தன்மையை எண்ணி வருந்தினாள். சோழரும் சோழமாதேவியும் தன்னை எப்படியெல்லாம் மதிப்பாக நடத்தினார்கள். கண்டகோபாலனின் காதலி என்று கேள்விப்பட்ட மாத்திரத்தில் சோநாட்டு செடி கொடிகள் கூட தலை வணங்கி புஷ்பாஞ்சலி செய்தனவே. இப்போது நெல்லூரில் சீந்துவாரற்று போகும் நிலைமையா கிடைக்க வேண்டும்? அரண்மனையில் தனக்காக மகிழ்பவர் யாருமே இல்லாதது கண்டு பெரிதாக வருந்தினாள் பத்மினி. ஆனால் தனக்காக மகிழவோ வருந்தவோ கண்டகோபாலர் இருக்கிறார் என்ற எண்ணம் எழும்போதெல்லாம் ஒரு சமாதானமும் கிடைக்கும். குறைந்த அளவு அந்த சமாதானம் கூட அவளுக்கு கிடைக்கவில்லை என்றால் நிலைமைதான் என்னாவது?
அழகான ஒரு மாளிகையில்தான் பத்மினியை தங்க வைத்திருந்தான் கண்டகோபாலன். ஆனால் அந்த அழகு மாளிகை அரண்மனை கோட்டத்துக்குள் அடங்கியதல்ல. தலைநகருள் மேலண்டை புறத்தில் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் கட்டிய அமைதி மாளிகை அது. அந்த மாளிகைக்கு பெயரே அமைதி மாளிகைதான். கண்டகோபாலன் தனக்கென்றே தனி கவனம் செலுத்தி கட்டிய மாளிகை. மனம் சஞ்சலப்படும் போது நிறைவு வேண்டி அந்த மாளிகைக்கு வருவான். அவனுடைய மன நிறைவுக்கான எல்லா இன்பங்களும் இயற்கை இன்பங்களும் அந்த மாளிகையில் உண்டு. ஒன்றை நீக்கி, அதாவது இயற்கை இன்பத்துக்கு தலையான இன்பமான பெண் அழகு, அது இப்போது பூரணமாக கிடைத்துவிட்டது. எனவேதான் அந்த மாளிகையில் பத்மினியை தங்கச் செய்தான் கண்டகோபாலன். இதனை தவறாக புரிந்து கொண்டாள் பத்மினி. பெண்களே தவறுதலாக புரிந்து தப்பு கணக்கு போட்டுக்கொள்பவர்கள் தாமே. அரண்மனையை விட்டு அனாதையாக ஒரு தனி மாளிகையில் தன்னை ஏன் சிறை வைப்பது போல வைத்து காக்க வேண்டும்? பட்டத்து அரசிக்கும் அரண்மனை அலுவலர்களுக்கும் பயந்துதானே. இப்படி பயப்படுபவர் தன்னை எப்படி முழுவதுமாக வைத்து கைவிடாமல் காப்பார்? பத்மினியின் சின்ன சிந்தனை இவ்வாறு சுழன்றிருக்க காரணம் இருந்தது. அதுதான் பட்டத்து அரசி ஸ்ரீதேவியின் வெறுப்புணர்ச்சி. ஆனால் கண்டகோபாலன் கண்ணான இடத்தில் தன்னை வைத்து இன்ப பார்வையில் நோக்குகிறான் என்பதை பேதை பத்மினி புரிந்து கொள்ளாமல் போய்விட்டாள். அந்த அவளுடைய புரிந்து கொள்ள முடியாத பேதமை புத்திதான் கண்டகோபாலனுடைய வெற்றி சரித்திரத்தையே மாற்றிவிட்டது. ஒரு வார காலம் வரை கவலைகளால் பீடிக்கப்பட்ட கண்டகோபாலனுடைய நெஞ்ச துயரத்துக்கு ஓரளவே இல்லை. ஊமையாகவே நடித்து சில அரசியல் விவகாரங்களை கவனிக்கலானான். மந்திரி மண்டலத்தார் முதல் தானை மண்டலத்தார் வரை மன மறுப்பை மறைமுகமாக தென்பட செய்தனர். கவனித்து வந்த கண்டகோபாலன் கண்டும் காணாதவனாக காலத்தை நகர்த்தினான். அவனுடைய கவனம் மட்டும் எதிர்த்து வந்து கொண்டிருக்கும் போர் முகத்துக்கான ஆயத்தங்களை சரி பார்ப்பதில் இம்மியும் தவறவில்லை. அவனுடைய அந்த ஆயத்தத்துக்கான முனைப்புகளிலிருந்து ஏனைய மந்திரி தானை மண்டலத்தவர்களும் மாறுபட்டு நடந்தார்களில்லை. அரசனின் நடத்தை வேறு, ஆட்சி பொறுப்பு வேறு என்ற நல்ல அரசியல் நோக்கில் நடுநாயகமாக நின்று நடப்பனவற்றுக்கு உறுதியாக இருந்தனர். அவர்களின் அந்த துணை கொண்டு படைகளை ஒருவாறு செம்மைப்படுத்திவிட்டு ஆசுவாசமாக அமைதி மாளிகை நோக்கி செல்ல முயன்றான் கண்டகோபாலன். அப்போது ஏனோ அவனுடைய நெஞ்சம் சற்றே தடுத்து நிறுத்தியது. இதுநாள் வரை உன்னுடன் உறவு பூண்டு நன்மை தீமைகளில் பங்கு பெற்ற பட்டத்து அரசியின் நெஞ்சத்தை குளிர்விப்பாய் என்றே அவனுடைய நெஞ்சம் சுட்டிக்காட்டியது. அதன் பேரில் அவனுடைய கால்கள் அந்த புறம் நோக்கி அமைதி நடை போட்டன. அப்போது ரா பொழுதின் முதல் யாமம்தான் கழிந்திருந்தது. அரசபிரான் வந்திருக்கிறார் என்ற செய்தி அறிந்த ஸ்ரீதேவி வழக்கம் போல வெளிவாயிலில் வந்து நின்று வரவேற்றாள். அந்த அரசு வழக்கத்திலிருந்து அவள் எப்போதும் தவறியது கிடையாது. இப்போதும் தவறவில்லை. முகத்தையும் கூடியவரை இன்முகமாகவே கொண்டு வரவேற்றாள். கண்டகோபாலன் மெல்ல அவளுடைய தோற்றத்தையும் நடப்புகளையும் கவனித்த வண்ணம் பின் சென்று அலங்கரிக்கப்பட்டிருந்த பஞ்சனையில் அமர்ந்தான்.
அவனுடைய முகத்தில் படர்ந்திருந்த கவலைகளின் ரேகைகளை பட்டத்தரசி ஸ்ரீதேவி கவனிக்காமல் இல்லை. ஒரு கவலையா, இரு கவலையா, எத்தனை எத்தனையோ கவலைகள் அவனுக்கு. ஸ்ரீதேவி, உன்னுடைய முகக்கவலையின் காரணம் ஒரு முடிவில்லா பைத்தியத்தின் எடுத்துக்காட்டு என்றான் கண்டகோபாலன். கண்டகோபாலன் தன்னுடைய தேவியை நோக்கி அலட்சியமாக பேசினான். அவன் பேசி முடிப்பதற்குள் ஸ்ரீதேவி பதில் சொன்னாள், பிரபு, நான் குற்றம் செய்யாதவள், எனக்கு பைத்தியம் பிடிக்க காரணமே இல்லை என்று. அப்படியென்றால் நான் செய்த குற்றத்துக்கு நானே பைத்தியக்காரன் என்பதை சுட்டிக்காட்டுகிறாயா தேவி? கோபாலன் இதனை எத்தனை அமைதியாக சிரித்து கொண்டே கேட்டான். ஸ்ரீதேவியும் கணவனுடைய அருமையை புரிந்து கொள்ளாமல் சற்று வேகமாகவே மறுமொழி கூறினாள். பிரபு, தங்களை பைத்தியம் என்று கூற எனக்கென்ன பைத்தியமா? தங்களுடன் வந்த அந்த பத்மினியாளுக்குத்தான் தங்கள் பேரில் பைத்தியம். அவள்தான் உண்மையில் குற்றம் புரிந்தவள். யாரும் குற்றம் புரிந்தவர்கள் அல்லர், யாரும் பைத்தியமும் அல்லர். ஸ்ரீதேவி, எதையும் தீர கேட்டு உணர்ந்து பிறகு தீர்ப்பு கூறு. உண்மையில் பத்மினியாகவே என்னை விரும்பிதான் தொடர்ந்தாள். அதற்கு பெயர் காதல், பைத்தியமல்ல. காதலுக்கு இன்னொரு பெயர் பைத்தியம்தான். அது அநாகரிகமான பெயர். நல்ல காதலர்கள் பழுதில்லா பைத்தியக்காரர்கள். ஸ்ரீதேவியின் இந்த விளக்கத்தை கேட்டு ஒரு பெருமூச்சு பரிந்தது கண்டகோபாலனுக்கு. அவன் சொன்னான், அந்த மட்டில் பழுதில்லாத என்ற சொல்லை போட்டாயே, நான் தப்பினேன். ஆனால் உங்கள் காதல் பழுதில்லாதது அல்லவே. என்ன? ஆமாம், காதல் என்பது இருவர் மனமும் சங்கமிப்பது. தங்கள் மனம் சங்கமித்ததா? கண்டகோபாலன் விழித்தான். பிறகு சொன்னான், சங்கமித்தது என்று. மாற்றான் காதலி என்று தெரிந்துமா? இல்லை, மாற்றானுடைய காதலி அல்ல என்று அவள் சொன்ன பிறகுதான் நான் காதலித்தேன். அதை நீங்கள் எப்படி நம்பினீர்கள்? அந்த மாற்றானையும் விசாரிக்க வேண்டுமல்லவா? அதுவும் தங்களை நம்பிய நண்பன் போன்ற அந்த மாற்றானுக்கு துரோகம் செய்வதற்கு சமமானதல்லவா தாங்கள் செய்திருப்பது? இல்லை, நானாக துரோகம் செய்யவில்லை தேவி. அப்படியென்றால் அவளாகவே தங்களை துரோகியாக்கி விட்டாளா? கண்டகோபாலனுடைய மூளையே கலக்கம் கண்டது. ஸ்ரீதேவி, இந்த கேள்வியை பற்றி முன்னதாகவே சிந்தித்தாகிவிட்டது. ஆனால் விடிவு காணாமல் தள்ளிவிட்டீர்கள் இல்லையா பிரபு? பிரபு, காஞ்சி சங்கராச்சாரியாரின் ஆசி பெற்ற தாங்கள் இப்படி செய்யக்கூடாது. நான் வெட்கப்படுகிறேன். கண்டகோபாலனுடைய மூளை கலக்கம் கோபத்தில் குதித்து விட்டது. அவனுடைய கண்கள் நெருப்பென சிவந்தன. அடுத்த கணம் கோவென்று அலறிவிட்டான். கடைசியாக சூடு பறக்க கேட்டான், ஸ்ரீதேவி, நடந்தது நடந்தாய்விட்டது. இப்போது போர் முகத்தில் நான் வெற்றி கண்டு நம் பழம்பெரும் பூமியான சோழ நாட்டை காக்க வேண்டும். இன்முகத்துடன் என்னை வரவேற்று தெம்பும் திண்மையும் அளிப்பாயாக.
தெம்பும் திண்மையும் தங்களுக்கு என்றென்றும் உண்டு. ஆனால் ஒரு நிபந்தனை ஏற்பீர்களா? சொல் தேவி. இந்த போர் ஒரு திருப்பமான போர். ஆகவே இப்போர் முடிவடையும் வரை அந்த பரத்தை பத்மினியாளை நீங்கள் தீண்டக்கூடாது. அவள் உண்மையிலேயே தங்களை காதலித்து பின் தொடர்ந்திருந்தால் பாவமில்லை. போரில் வெற்றி நமக்கே. நானும் அவளை அன்புடன் அணைத்து தங்கையாக ஏற்பேன். என் நிபந்தனையை காப்பீர்களா? காப்பேன் தேவி, காப்பேன். வெற்றியை பற்றி நான் கவலைப்படவில்லை. பத்மினியை பற்றி மட்டும் நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? உன் நிபந்தனைப்படியே போர் முடியும் வரை பத்மினியை தொடமாட்டேன். கண்ட கோபாலனை அன்புடன் அணைத்து ஆசை தீர முத்தங்கள் வழங்கினாள் ஸ்ரீதேவி. அப்போது தொலைவில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த அவர்களுடைய ஆசை மகன் சிறுவன் அம்மா என்று வாய் பிதற்றினான். அடுத்து தேம்பி தேம்பி அழத் தொடங்கினான். அவன் ஏதோ பயப்படத்தக்க கனவு கண்டிருக்க வேண்டும். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் முப்பத்து ஒன்று. ஸ்ரீதேவியும் மூதேவியும். செவ்வொளி பரப்பிக்கொண்டே கிழக்கு முகத்தில் இளஞாயிறு உதயமாயிற்று. கவலைகளை எல்லாம் ஒருவாறு மறந்தவனாய் உடல் சோர்வை முறித்து கொண்டு எழுந்த கண்டகோபாலன் காலை கடன்களை செவ்வனவே முடித்தான். அடுத்து மிக அவசரமாக காத்து கொண்டிருந்த அரசியல் விவகாரங்களை கவனிக்க முனைந்தான். நெல்லூர் அரசியல் அலுவலர்கள் தூக்கமில்லாமல் அரசியலை தாலாட்டி கொண்டிருந்த நேரம் அது. ஆனால் கண்டகோபாலன் மட்டும் அன்று இரவு ஆனந்தமாக கண் அயர்ந்தான். அவனுடைய அந்த கவலைகளை எல்லாம், போர் பயணத்து கவலைகளை எல்லாம் ஒருவாறு மறக்கச் செய்து மயக்கமுற செய்தாள் பட்டத்து அரசியும் ஆந்திர அழகியுமான ஸ்ரீதேவி. அவளுடைய முரட்டு தன்மையான இளமையிலும் முந்திரி பழம் போன்ற அழகிலும் முகம் புதைத்து சுவைத்த கோபாலனுடைய நெஞ்சம் கவலையை மறந்து தூங்கிய இரவு அதுதான். அவனுக்கு தோல்வியை பற்றிய கவலை இல்லையானாலும் தோல்வி தூபம் போடும் சில கோழைகளை பற்றிய கவலைகள்தாம் நெஞ்சை அறுத்தன. அத்துடன் மனையாளின் சீற்றம் வேறு. அதுவும் தற்போது அடங்கியது. ஒரு நாள் இரவு தூக்கம் உல்லாசமாக கிடைத்தது. ஆனால் பகற்பொழுதின் தொல்லைகள்! நல்ல ஜோதிடர்கள் வந்து முளைத்தார்கள். எடுத்ததற்கெல்லாம் நாள், கோள், நட்சத்திரம் என்று. நாளும் கோளும் செய்ததை நல்லவர்கள் செய்வது கிடையாதாம். இந்த நாளும் கோளும் என்னதான் சொல்கின்றன என்றால், ஸ்ரீதேவியைப் போலவே பத்மினியை கண்டு இவைகள் சீறுகின்றனவாம். ஸ்ரீதேவியைத்தான் சமாதானப்படுத்தியாகி விட்டது. இந்த நாளையும் கோளையும் என்ன செய்வது? பத்மினியை சிறையெடுத்து வந்தது ஆகாதாம். ராவணன் சீதையை சிறையெடுத்து வந்தது போலவாம். ராவணன் சீதையையா? ஹம், ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். சிரிப்புத்தான் வருகிறது. அந்த சீதா பிராட்டி எங்கே? இந்த பத்மினி எங்கே? ஒத்திட்டு பார்க்கத்தான் தகுதி இருக்கிறதா? ஒருவேளை ஒரு தகுதி வேண்டுமானால் பத்மினிக்கு இருக்கலாம். அது அவளுடைய அழகு. சோழ நாட்டில் கம்பர் எழுதிய ராமாயண காவிய சீதா பிராட்டி சற்று மிகையாகவே அழகுடன் தோன்றுகிறாள். ஆனால் பத்மினி மிகையல்லவே. நேரில் கண்டு களிக்கும் உருவமாக வல்லவோ காட்சி தருகிறாள்.
கம்ப நாடாழ்வார் வருணனைக்கும் மீறி இருக்கிறாள். அப்படியான ஒரு மகா பேரழகிதான் பத்மினி. அதற்காக இந்த பத்மினி ராமநாயகி சீதா பிராட்டி ஆகிவிட முடியுமா? இல்லை, நான் தான் ராவணனாகிவிட முடியுமா? ராவணன் எத்தனை பண்பு மிக்க தமிழரையன்! அரையர்களுக்கெல்லாம் அரையனாயிற்றே அவன். இதனை தமிழர்கள் உணரவில்லை, ஆனாலும் நான் உணர்கிறேனே. எவனோ வடக்கத்தியான் தெற்கத்தியானை இழித்து கதையளக்க இந்த அப்பாவி தமிழர்கள் இப்படியா மூளை கெட்டு முடங்க வேண்டும்? அது போகட்டும். ராவணன் வேண்டுமானால் பழி உணர்ச்சியை தீர்த்து கொள்ள தூய முறையில் சீதையை சிறையெடுத்திருக்கலாம். என்னுடைய பழி உணர்ச்சிக்கும் பத்மினிக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாதே. முதலில் நான் பத்மினியை சிறையெடுத்தே வரவில்லையே. பத்மினியாகத்தானே என்னை சிறகடித்து தொடர்ந்து வந்தாள். இது இந்த ஜோதிடர்களுக்குத்தான் தெரியவில்லை என்றாலும் எல்லாம் அறிந்த ஜோதிடத்துக்கும் தெரியாமல் போனது என்ன? நல்ல ஜோதிடம். பத்மினியை கொண்டு வந்தால் நெல்லூருக்கு ஒருவேளை அழிவு வரலாமாம். இதற்கு சான்று இலங்கையாம். எல்லாம் ஒரே அபத்தம். இதை கேட்டு அரண்மனை அல்லவா அருண்டு மருண்டு காணப்படுகிறது. இந்த ஜோதிடர்களை பிடித்து தூக்கில் தொங்க வைத்தால் என்ன? அப்போதாவது இப்படியான ஒரு கிராக்கிலி நீங்கும் அல்லவா? சேச்சே, இப்போதைக்கு அவர்களை ஒன்றும் செய்துவிடக்கூடாது. போர் முடியட்டும். பாண்டியர்கள் தோல்வி கண்ட அதே செங்களத்தில் இந்த படுபாவி ஜோதிடர்களை கழுவேற்றுகிறேன். ஆமாம், முன்னொரு சமயம் கூன் பாண்டியன் என்பவன் சமணர்களை மதுரையில் கழுவேற்றினானாமே. அவ்வாறு இந்த சண்டாளர்களையும் கழுவேற்றி விடுகிறேன். இவர்கள் இல்லை என்றால் பத்மினியை சிவனே என்று நெல்லூராட்சி ஏற்றிருக்கும். அவளும் மன வருத்தமுடன் நெல்லூரில் தங்க நேரிட்டிருக்காது. இவர்கள் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்ல போக ஸ்ரீதேவிகள் முதல் மூதேவிகள் வரை பத்மினியாலை வெறுக்கத் தொடங்கிவிட்டார்களே. பத்மினி பற்றிய நினைவில் சுழன்று கொண்டிருந்த கண்டகோபாலனுக்கு உண்மையிலேயே ஒரு உணர்வு பெருக்கான ஆசை கிளம்பியது. உடனே அமைதி மாளிகையை நோக்கி செல்ல ஆயத்தமானான். அப்போது நெல்லூர் அமைச்சரும் தளபதியும் அங்கே வர கண்டு சற்றே திகைப்பு கண்டான் கண்டகோபாலன். எதற்காக அவர்கள் இந்நேரம் பார்த்து இங்கு வர வேண்டும்? மந்திரியாரும் தளபதியும் வணங்கி நின்றனர். கண்டகோபாலனும் அவர்களை அமரும்படி கை காட்டினான். பிறகு கேட்டான், ஏதேனும் முக்கிய விசேஷம் உண்டோ மந்திரியாரே என்று. ஆம் பிரபு, உண்டு. காலையில்தான் சோநாட்டிலிருந்து நமது ஒற்றன் கலபதி வந்தான். அவன் கொண்டு வந்த செய்தி குலை நடுக்க முடியதாக இருக்கிறது. என்ன, முதலில் செய்தியை கூறுங்கள். அரசே, நமது ராஜேந்திர சோழரை பாண்டியன் சிறையடைத்து விட்டான். அவ்வளவுதான். அடுத்த கணம் கண்டகோபாலன் அலறல் கண்டவனாய் உதடுகள் துடிதுடிக்க கண்ணீர் விட்டான். அந்த கண்ணீர் கரையும் முன்பு நெல்லூர் மந்திரியார் நடந்த விவரங்களை கூறினார். சஞ்சீவிராயன் இறந்ததை பற்றியும் விளக்கினார். கடைசியாக சோழ அரசர் அரசியல் விலங்கு பூட்டப்பட்டவராகிவிட்டார் என்பது பற்றியும் விளக்கினார். முடிவாக ஒரு லட்சம் படைகள் நெல்லூரை நெருங்கிக் கொண்டிருக்கின்றன என்ற செய்தியையும் அறிவித்தார். எல்லாவற்றையும் கேட்டு முடித்த கண்டகோபாலன் ஒன்றும் பேச முடியாதவனாக தவிப்பு கண்டான்.
ஜோதிடர்கள் சொன்னது ஒருவேளை சரியாகத்தான் இருக்குமோ என்ற சபலம் கூட அவனுடைய நெஞ்சை ஒரு கணம் தொட்டு பார்த்தது. என்றாலும் அசைக்க இயலவில்லை. சில பல கணங்கள் அமைதிக்கு பிறகு பற்களை மெல்ல நரநரவென்று கடித்து கொண்டான் கண்டகோபாலன். உள்ளத்தில் கடல் கொந்தளிப்பது போன்ற உணர்வு ஏற்பட்டது. சோழர் ராஜேந்திரர் சிறை வைக்கப்பட்டார் என்ற செய்தி கண்டகோபாலனை சித்திரவதைக்கு ஆளாக்கிவிட்டது. அடிக்கடி வலதுகரத்தால் தொடையை பிசைந்து கொண்டான். அவனுடைய திண்ணிய தோள்கள் துடியாய் துடித்து கொண்டிருந்தன. இத்தருணம் பார்த்து தளபதி வாய் திறந்தான். அரசே, படைக்கு தலைமை தாங்கும் பொறுப்பை பற்றி பிறகு சொல்கிறேன் என்று மந்திர ஆலோசனையின் போது சொன்னீர்கள். இப்போது உத்தரவு கோருகிறேன். தளபதி இவ்வாறு கூறி முடித்ததும் பாண்டிய தளபதி குமாரகூத்தன் கவனத்துக்கு வந்தான். அடுத்து கடகடவென்று நகைத்தான் கண்டகோபாலன். அந்த நகைப்புக்கான காரணத்தை அவன்தான் அறிவான். ஆகவே உடனடியாக மறுமொழி பகன்றான். தளபதி, படைக்கு நானே தலைமை தாங்கப் போகிறேன். நீ எனக்கு உதவியாக அமர்ந்து போரை நடத்துவாயாக என்று. கண்டகோபாலன் அதற்கு மேல் அங்கு கணமும் தாமதியாமல் நேரே எழுந்து நடையை வேகமாக செலுத்தினான். அரசன் போகும் அந்த நிலையைக் கண்டு மந்திரியும் தளபதியும் ஒருவரையொருவர் உற்று நோக்கி தோள் அசைத்து கொண்டனர். அது என்ன நடக்குமோ என்பதை எடுத்து காட்டியது. வேகமாக நடையை கட்டிய வேங்கை நிகர் கண்டகோபாலன் நேரே எங்கு செல்வது என்று ஒரு கணம் சிந்தித்தான். எங்கு செல்வது? மன அமைதிக்கு சற்று மருந்தாக அமைய மாட்டாளா பத்மினி? ஆனால் ஸ்ரீதேவியின் வாக்குறுதி அவனுடைய நினைவில் இல்லாமல் இல்லை. இருந்தாலும் பத்மினியின் பேரழகே ஒரு தனி மருந்தாயிற்றே. அதனை ரசிப்பதில் என்ன குற்றம் இருக்க முடியும்? பேய் அறைப்பட்டது போன்ற முகத்துடன் மாளிகையுள் நுழைந்த விஜயகண்ட கோபாலனை புரியாத மருண்ட நோக்கலுடன் வரவேற்றாள் பத்மினி. ஒரு விதத்தில் அவளுக்கும் சில தினங்களாகவே இந்நிலைதான். என்றாலும் அதனை வெளியில் காட்டிக்கொள்ளாதவளாக காதலனுடைய நிலைக்கு பரிகாரம் தேட முனைந்தாள். என்ன இருந்தாலும் அவள் அவனை இதயத்தோடு நேசிக்கிறாள் அல்லவா? குளிர்ந்த பானம் தயாரித்து கொண்டு வந்த பத்மினியை உற்று நோக்கினான் கண்டகோபாலன். இருமுகத்து நான்கு கண்களுள்ளும் இருந்த மருண்ட நிலை காவிய காட்சியாகவே காணப்பட்டது. குளிர்ந்த பானம் கண்டகோபாலன் நெஞ்சை நனைத்தது. உள்ளத்தை மெல்ல குளிர செய்தது. தேவையில்லாத ஒரு மெல்லிய புன்னகை மிதந்தது. தன்னை ஒருவாறு சரிபார்த்து கொண்டு காதலனுடைய பக்கலில் அமர முயன்றாள் பத்மினி. பத்மினி, சற்று தள்ளியே உட்கார். என்ன, கண்டகோபாலரா இவ்வாறு கூறுகிறார்? அதுவும் என்னையா தள்ளி அமர சொல்கிறார்? என்ன விந்தையான வேடிக்கை! பத்மினியின் நெஞ்சில் இவ்வாறான எண்ணங்கள் மிதந்து ஓடின. ஏன், என்ன நடந்துவிட்டது? எதற்காக என்னை தள்ளி அமர சொல்கிறீர்கள்?
பத்மினி பக்குவமாகவே கேட்டாள். என்றாலும் அவளுடைய மனத்துக்குள் பெரும் கிளர்ச்சிகள் முட்டி மோதி தலை தூக்கின. பத்மினியின் இந்த கேள்விக்கு கண்டகோபாலன் என்ன மறுமொழி தருவது என்று சிந்தித்தான். என்ன மறுமொழி தருவது? பட்டத்தரசி ஸ்ரீதேவியின் வாக்குறுதியை கூற வேண்டியதுதான். ஆனாலும் ஜோதிடத்தின் வாய் துடுக்கை பற்றி கூறக்கூடாது. அது பத்மினியின் மனதை பாழ்படுத்திவிடும். ஆமாம், கண்டகோபாலன் சிந்தனை இவ்வாறு படர்ந்து கொண்டிருக்கும் போதே பத்மினி குறுக்கிட்டு மேலும் கேட்டாள், பிரபு, நான் எதை பற்றி அதிகமாக மகிழ்ச்சி கொண்டிருந்தேனோ அதை பற்றித்தான் தாங்கள் அதிகமாக கவலை கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். நான் தங்கள் தலைநகரை அடைந்ததும் பெற்ற பிறவி இன்பத்திலும் பேரின்பம் காண்பேன் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் பெற்ற கவலையினும் பெரும் கவலையே கொள்ள நேரிட்டிருக்கிறது என்பதை நான் அறியாமல் இல்லை. என்றாலும் ஒன்றை கூறுவேன், தாங்கள் என் பொருட்டு ஏதேனும் சிரமம் கொள்ள நேரிடுமானால் சொல்லிவிடுங்கள். நான் என் வழியே சென்று எப்படியோ தொலைந்து போகிறேன். இதை தவிர என்னால் இப்போது வேறு என்ன சொல்ல இயலும்? பத்மினியின் இந்த பேச்சு தோரணை அவ்வளவு பிடித்தமில்லாததாலும் கண்டகோபாலன் மேலும் துடிப்பே கண்டான். அந்த துடிப்பு அவனை பேச வைத்தது. பத்மினி, நீ தவறுதலாக எதையோ புரிந்து கொண்டிருக்கிறாய். உண்மையில் உன்னை நான் வெறுப்பவன் அல்ல. நான் மட்டும் அல்ல, யாருமே உன்னை வெறுப்பவர்கள் அல்லர். சில பல காரணங்களை முன்னிட்டு சில பல குழப்பங்களும் முனகல்களும் ஏற்பட்டிருக்கின்றன. எல்லாம் இந்த போரால் வந்த வினை. பட்டத்தரசி ஸ்ரீதேவி உன்னை பரிபூரணமாக நேசிக்கிறாள். இந்த போரில் வெற்றி காண்பது உன்னுடைய வருகையை பொறுத்து இருக்கிறது என்பது அவளுடைய நாடி. உன் வருகையின் மூலம் நெல்லூருக்கு வெற்றி கிடைத்துவிடுமானால் நீ இரண்டாம் அரச மாதேவி ஆவாய். அதுவரை அதுவரை என்ன பிரபு? தயக்கமில்லாமல் சொல்லுங்கள். அதுவரை நம் ஊடலையோ கூடலையோ உள்ளத்தால் கூட விரும்பக்கூடாது. இது ஸ்ரீதேவியின் எதிர்பார்ப்பு. அப்படியா? ஆம் பத்மினி. பிரபு, எனக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. நான் வந்ததால் தான் போர் மூண்டதாக பட்டத்து அரசியார் எண்ணுகிறாரோ? சேச்சே, நீ வராமல் போனாலும் போர் நிச்சயமாக உண்டு என்பதை ஸ்ரீதேவி நன்றாக அறிவாள். ஆனால் வெற்றி கிடைப்பது என்னை பொறுத்திருக்கிறது இல்லையா? கண்டகோபாலன் தலையசைத்தான். பத்மினி கலகலவென்று சிரித்தாள். ஏன் சிரிக்கிறாய் பத்மினி? ஒன்றுமில்லை பிரபு. நான் வந்தாலும் வராவிட்டாலும் வெற்றியோ தோல்வியோ ஏதோ ஒன்று உண்டு என்பதை உங்கள் பட்டத்து அரசியார் ஏன் நிச்சயமாக நம்பவில்லை? கண்டகோபாலன் விழித்தான். அந்த விழிப்பினூடே சொன்னான், பத்மினி, என் மனதை மேலும் நோகடிக்க செய்ய வேண்டும் என்பது உன்னுடைய ஆசையா? அப்படி ஒருபோதும் நான் எண்ணியது கிடையாது. இப்பவும் சொல்கிறேன், பட்டத்து அரசியாரையும் நான் குறை கூறவில்லை. அவர்கள் அதிர்ஷ்டத்தையும் நேரம் காலத்தையும் நம்பி என்னை வெறுக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். ஆமாம், பட்டத்தரசியார் எப்படி தம்மை ஸ்ரீதேவி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அப்படியே என்னையும் மூதேவி என்று எண்ணுகிறார்கள் போலும். ஆனால் நான் மூதேவி அல்ல. ஸ்ரீதேவியாக இல்லாவிட்டாலும் நான் அழகு தேவி. இதனை யாரும் மறுக்க முடியாது அல்லவா?
பத்மினி இதை சொல்லிவிட்டு கலகலவென்று கண்ணீர் உகுத்தாள். அவளுடைய அந்த கண்ணீர் கண்டகோபாலனை வெகுவாக கலங்க வைத்துவிட்டது. அந்த கலக்கத்தால் அவன் சொல்லவிருந்த நாகினியின் மரணம் பற்றிய செய்தியை கூட மறந்தே போனான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.